வணக்கம். இன்று புத்தகங்கள் வாசிக்கிறவங்க அருகிவிட்டார்கள். இந்த இடத்தை ஒலி ஒளி ஊடகங்கள் எடுத்துக்கொண்டு விட்டன. எஞ்சியிருக்கும் வாசகர்கள் கூட கிண்டிலில் வாசிக்கலாம், அல்லது வீட்டில் இருந்தபடியே புத்தகங்களை ஆன்லைனில் ஆர்டர் செய்து படித்துக்கலாம். இந்த டெக்னாலஜி யுகத்தில் ஒரு புத்தக கண்காட்சியின் அவசியம்தான் என்ன அப்படின்னு கேட்கலாம். அப்படி கேள்வி கேட்டோன்னா பல விஷயங்கள் தேவையில்லை. Man, the ascent of man என்று சொல்வார்கள். அதாவது மனிதனின் எழுச்சியில் மிக முக்கியமான படி பிரிண்டிங் ப்ரெஸ்ஸும் புத்தகங்களும். அதை கொண்டாடுவது நம் கடமை. பக்தர்கள் மொழியில் சொன்னால் இது சரஸ்வதி பூஜை. ரசிகர்கள் மனதில், வாசகர்கள் மனதில் இது ஒரு அரிய தினம். எங்கள் சரித்திரத்தை, எங்கள் கலாச்சாரத்தை, மனிதனின் எழுச்சியை கொண்டாடும் தினம், அறிவை கொண்டாடும் தினம். இப்போ வாட்சு கேட்டுட்ருக்கோம், அது வந்து ஒரு பழக்கம். மணி என்னன்னா இப்படித்தான் பார்க்குறாங்க. அது இது புராண படங்களில் கூட கதை சொல்லும்போது நான் பார்த்துருக்கேன், எழுத்தாளர்கள் வரும்போது திடீர்னு நேரமே இல்லைன்னு துரியோதனை பார்த்தான் அப்படிம்பாங்க. ஏன்னா இவங்க காலத்தை அங்கே டிரான்ஸ்போஸ் பண்ணுறாங்க. அதனால் அந்த மணினாலே நமக்கு மணிக்கட்டு தான் ஞாபகம் வரும். ஆனால் இப்போ அது தேவையில்லை, ஏன்னா இதுலேயே கடிகாரம் இருக்குது. அப்படி பார்த்தா மணிக்குண்டும் தேவையில்லை வீட்டில் கடிகாரம் இருக்கும்போது. இது எங்கேயோ ஒரு விதத்தில் நாம் சொந்தம் கொண்டாடும் ஒரு அற்புதமான நிகழ்ச்சி இது. புத்தக காட்சியின் நோக்கம் வணிகம் மட்டுமே அல்ல, ஒரு மொழியின் ஒட்டுமொத்த அறிவியக்கத்தை ஒரே இடத்தில் காட்சிப்படுத்துவது. கொஞ்சம் எளிதாக சொல்வதென்றால், தமிழ் பண்பாட்டில் என்னவெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று அறிய விரும்பும் ஒருவர் புத்தக காட்சிக்கு சென்றால் அதை உணர முடியும். எத்தனை லட்சம் தலைப்புகளில் புத்தகங்கள் உள்ளன, எத்தனை ஆயிரம் எழுத்தாளர்கள் தமிழில் இருக்கிறார்கள், மெயின் ஸ்ட்ரீம் வெளிச்சத்திற்கு வராமலே எவ்வளவு பெரிய அறிவியக்கம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிய புத்தக காட்சி ஒரு வாய்ப்பு. சரி, நான் வந்த வேலையை செஞ்சிடறேன். இன்று துவங்கி புத்தக காட்சி முடியும் வரை தினம் ஒரு புத்தகத்தை ஃபேஸ்புக் லைவிலும் இன்ஸ்டாகிராம் லைவிலும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவும் பரிந்துரைக்கவும் விரும்புகிறேன். அந்த வகையில் இன்று நான் பரிந்துரைக்க விரும்பும் நூல் திரு புதுமைப்பித்தனின் சிறுகதைகள்.
புதுமைப்பித்தனை தமிழ் சிறுகதைகளின் தந்தை என்று சொல்லலாம். வெறும் 12 ஆண்டுகள் தான் தீவிரமாக இலக்கியத்தில் ஈடுபட்டார். வறுமை தாங்காமல் இளம் வயதிலேயே இறந்து போனார். ஆனால் இந்த உலகத்தின் எந்த முக்கியமான எழுத்தாளருக்கும் இணையான சாதனைகளை அவர் படைத்திருக்கிறார். அவரது கதைகளில் முற்போக்கு சிந்தனைகளும் சமூக விமர்சனமும் தத்துவமும் நையாண்டியும் ஒன்றுக்கொன்று பிணைந்திருக்கும். அந்த காலத்தில் எழுதின கதையாச்சே என்று நினைக்கவே முடியாது. எப்போது வாசித்தாலும் புதிதாக இருக்கும். அந்த அளவுக்கு மிக இளமையான புதுமையான நடையில் அவர் இலக்கியம் படைத்திருந்தார். அதே போல விதவிதமான வடிவங்களில் கதைகளை நிகழ்த்தியிருக்கிறார். இன்றைக்கு நாம் பேசுகிற memoir, non linear narration, magical realism என அத்தனையும் அன்றே செய்து பார்த்தவர் புதுமைப்பித்தன். பொதுவாக நாம் காண விரும்பாத, பேச விரும்பாத, விமர்சிக்க விரும்பாத விஷயங்களின் மீதெல்லாம் இலக்கியத்தின் ஒளியை பாய்ச்சி நடுமேடைக்கு கொண்டு வந்து அலசியவர் புதுமைப்பித்தன். அவரது மொத்த கதைகளையும் நினைவிலிருந்தே சொல்லக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் பலர் உண்டு. அவர்களில் நானும் ஒருவன். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், தெருவிளக்கு, காலனும் கிழவியும், மனித யந்திரம், பொன்னகரம், காஞ்சனை, துன்பக்கேணி, பால்வண்ணம் பிள்ளை, ஆற்றங்கரை பிள்ளையார், அகல்யை என அவர் எழுதிய ஒவ்வொரு கதையும் தமிழ் இலக்கியத்தின் அழியா சுடர்கள். இன்றைய தலைமுறை அவசியம் வாசிக்க வேண்டிய படைப்பாளி Pudhumaipithan. Please read, enjoy. நாளை மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.